அவன் மேனி ஆனேனோ திருப்பாணாரை போலே. சாமி, உறையூரில் ஒரு நாள் பாணர் குலத்தைச் சேர்ந்த தம்பதி ஒரு குழந்தையை கண்டு எடுத்தனர். அந்த குழந்தையே திருப்பாணாழ்வார் என்ற கதையை ஆரம்பித்தாள் அந்த பெண். குழந்தையே இல்லாத அந்த தம்பதிக்கு அந்த குழந்தை கிடைத்தவுடன் மிகுந்த சந்தோஷம். பாலூட்டி சீராட்டி வளர்த்தார்கள். சிறு வயதில் மற்ற குழந்தைகள் விளையாடும் பொழுது பாணர் அவர்களுடன் சேர்ந்து விளையாட மாட்டார். அவருடைய பொழுதுபோக்கு கையில் பாணிசை கருவியை மீட்டிக்கொண்டு திருமால் மீது பாட்டு பாடிக்கொண்டு இருப்பதுதான். எப்பொழுதும் இசைக்கருவியுடன் அலைந்து கொண்டு இருப்பதால் பாணர் என்று பெயர் பெற்றார். அந்த கால வழக்கப்படி அவர் கோவிலுக்கு செல்ல அனுமதி இல்லை. தினமும் காலை உறையூரில் இருந்து காவிரிக்கரைக்கு வருவார். அங்கேயே நின்று கொண்டு கோபுரத்தை பார்த்து திருவரங்கனை பற்றி பாட ஆரம்பிப்பார். நாள் முழுவதும் பாடிக்கொண்டே இருப்பார். பசி தூக்கம் எதுவுமே கிடையாது. பாணருக்கு அருள் புரிய வேண்டும் என்று பெருமாள் நினைத்தார். ஒரு விளையாட்டை நிகழ்த்தினான். ஒரு நாள் பாணர் மெய் மறந்து பண்ணிசைத்து பாடிக்கொண்டிருந்தார். அந்த சமயம் லோகசாரங்க முனிவர் பெருமாள் திருமஞ்சனத்திற்கு தீர்த்தம் எடுக்க காவிரிக்கரைக்கு குடத்துடன் வந்தார். வழியில் பாணர் மெய்மறந்து பாடிக்கொண்டிருக்க லோகசாரங்க முனிவர் தூரப்போ என்றார். பாணர் காதில் அது விழவில்லை. முனிவர் தள்ளிப்போ தள்ளிப்போ என்று குரலை உயர்த்தினார். பாடிக்கொண்டிருந்த பாணர் காதில் அதுவும் விழவில்லை. எப்படி மதுரகவியாழ்வார் நம்மாழ்வாரை எழுப்ப ஒரு கல்லை அவர் பக்கம் எறிந்தாரோ அதுபோல லோகசாரங்க முனிவர் ஒரு சிறு கல்லை எடுத்து அவர் பக்கம் எறிந்தார். பாணரின் கவனத்தை ஈர்ப்பதற்காக எறிந்த கல் துரதிருஷ்டவசமாக பாணர் மீது பட்டுவிட்டது. உடனே அவர் விழித்துக் கொண்டார். சாமி, என்னை மன்னித்து விடுங்கள், அபச்சாரமாகிவிட்டது என்று உடனே விலகிச் சென்றார். லோகசாரங்க முனிவர் பெருமாளுக்கு குடத்தில் தீர்த்தத்தை எடுத்துக்கொண்டு கோவிலுக்குள் நுழைந்தார். பெருமாளும் பிராட்டியும் உம் கையால் இனிமேல் எங்களுக்கு திருமஞ்சனம் வேண்டாம் என்றனர். லோகசாரங்க முனிவர் பதறினார். ஏன் என்று தெரியாமல் விழித்தார். காவிரிக்கரையில் நீர் பார்த்த பாணர் எனக்கு மிகவும் வேண்டியவன், என் நெஞ்சில் குடிகொண்டுள்ளான், அதனால் பாணர் மீது பட்ட கல் என் நெஞ்சில் பட்டது என்றார். முனிவர் தெரியாமல் செய்துவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று பெருமாள் காலில் விழுந்தார். பெருமாள், லோகசாரங்கரே, எனக்கு நெருக்கமாக இருக்கும் பாகவதன் மீது நீர் செய்த அபச்சாரத்திற்கு அந்த பாகவதனிடம்தான் மன்னிப்பு கேட்க வேண்டும். பாணரிடம் மன்னிப்பு கேட்டு அவரை நீர் இங்கே அழைத்து வாரும் என்றார். லோகசாரங்க முனிவர் காவிரிக்கரையை நோக்கி தலை தெறிக்க ஓடினார். அங்கும் இங்கும் தேடினார். ஓரிடத்தில் கோபுரத்தை பார்த்து கொண்டு பாணர் பாடிக்கொண்டிருந்தார். முனிவர் பாணர் காலில் விழுந்து, தெரியாமல் செய்த பிழை, தயவு செய்து மன்னிக்க வேண்டும் என்றார். பாணர் பதறினார். சாமி, நீங்க தான் என்னை மன்னிக்க வேண்டும், பெருமாளுக்கு தொண்டு செய்வதை தடுத்த பாவத்திற்காக என்றார். முனிவர் கண்களில் கண்ணீருடன், நம்பெருமாள் உம்மை கையோடு அழைத்து வர கட்டளையிட்டுள்ளார் என்றார். பாணர், சாமி, நான் தாழ்ந்த குலம், என் கால் திருவரங்க மண்ணில் படக்கூடாது என்று பின்வாங்கினார். லோகசாரங்க முனிவருக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. அரங்கனின் கட்டளை எப்படி மீறுவது? சட்டென்று அவர், உமது கால் மண்ணில் படாமல் அழைத்துச் செல்கிறேன் என்று கருட வாகனம் போல கீழே அமர்ந்து என் தோளில் ஏறி அமருங்கள் என்றார். ஆனால் திருப்பாணாழ்வாரோ தன் குலத்தை மனதில் கொண்டு லோகசாரங்கனின் தோளில் அமர மறுத்தார். பலமுறை அர்ச்சகர் வேண்டிக் கொண்ட பொழுதும் தங்களின் தோளில் அமர்வது சரியாகாது என்று பிடிவாதமாக மறுத்துவிட்டு அங்கிருந்து விலக முயன்றார். கடைசியில் அர்ச்சகர், பாணரே, இது திருமால் ஆணை என்று கூறியதுதான் தாமதம். உடனே அவரும் ஒப்புக்கொள்ள அர்ச்சகர் அவரை தன் தோளின் மேல் தூக்கி வைத்துக் கொண்டு திருவரங்கம் கோயிலுக்குச் சென்றார். இதில் மிகச்சிறப்பு என்னவென்றால், திருமால் ஆணை என்றவுடன் அடுத்த கணம் தோளேறினார் என்பதே. முனிவரின் தோளில் ஏறிக்கொண்டு கோவிலுக்குள் முதல் முதலாக நுழைந்தார் பாணர். உள்ளமும் உடலும் பூரிப்பாக இருந்தது. முதல் கோபுரத்திற்குள் நுழைந்தார். உள்ளே அரங்கன் காத்து கொண்டிருந்தான். பாணர் மற்ற கோபுரங்களை கடந்து கருவறைக்குள் வருவதற்கு நேரமாகும். அரங்கனுக்கு உடனே காண ஆசை. பாணருக்காக அரங்கன் தன் காலை சற்று நீட்டினான். உடனே பாணர் கண்களுக்கு முன் அரங்கனின் பாதம் தெரிந்தது. அடுத்த கோபுரம் கடந்தார். பீதாம்பரமும் சிவந்த ஆடைகளும் ஜொலிப்பதைக் கண்டார். அடுத்த கோபுரத்தை கடக்கும் பொழுது வயிற்று பகுதியும், அடுத்த அடுத்த கோபுரங்களை கடக்கும் பொழுது இடுப்பும் மார்பும் அதில் முத்து மாலைகளும் தெரிய கருவறை வந்துவிடவே பாணர் கீழே இறங்கினார். பெருமாளின் முகம் அவருக்கு பிரகாசமாக தெரிந்தது. மெய் சிலிர்த்தது. திருமண தூண்களை பிடித்து கொண்டார். அரங்கன் அருகே சென்ற பொழுது வெண்ணெய் வாசனை அடித்தது. திருவரங்கனின் சிவந்த உதடுகள் புன்முறுவலுடன் காட்சி கொடுத்தது. கண்கள் பாணரை நோக்கி கருணையுடன் நீண்டது. இனி இந்த அரங்கனை கண்ட கண்கள் வேறு எதையும் பார்க்காது என்று கண்களை மூடிக்கொண்டார். உடனே திருப்பாணாழ்வார் பெருமாளுடன் கலந்தார். கதையை கேட்டுக்கொண்டிருந்த Ramanuja கண்களை மூடிக்கொண்டிருந்தார். சாமி, திருப்பாணாழ்வார் போல நான் திருவரங்கன் மீது பாடவும் இல்லை, அவருடன் கலக்கவும் இல்லை. அதனால் நான் ஊரை விட்டு போகிறேன் என்றாள். Ramanuja கண் திறக்காமல் பேசாமல் இருந்தார். சாமி, என்ன யோசிக்கிறீர்கள் என்றாள் அந்த சின்ன பெண். பெண்ணே, திருக்கோளூரில் இருந்தாலும் உன் கதையால் என்னை நடக்காமலேயே திருவரங்கம் அழைத்துச் சென்று அரங்கன் முன் நிறுத்திவிட்டாய். உனக்கு என் வந்தனங்கள் என்றார்.
சாமி, நான் சின்ன பெண், என்னை நீங்கள் வணங்கலாமா என்று அந்த பெண் பாணர் போல பதறினாள். குழந்தாய், அடியார்களை வணங்க வயது வித்தியாசம், ஆண் பெண், குலம் எதுவும் பார்க்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டு, இதற்கு முன் தொண்டரடி பொடியாழ்வார் பற்றி கூறினாய், இப்பொழுது திருப்பாணாழ்வார் பற்றி. இரண்டு பேரும் அடியாருக்கு ஆட்படுத்தத்தான் வேண்டும் என்று பெருமாளிடம் பிரார்த்திக்கிறார்கள் என்றார். புரியவில்லையே சாமி என்றாள் அந்த பெண். சொல்கிறேன் கேள். திருப்பள்ளி எழுச்சியில் தொண்டரடி பொடியாழ்வார் உன் அடியாருக்கு ஆட்படுத்தாய் பள்ளி எழுந்தருளாயே என்று அரங்கனை எழுப்புகிறார் என்று Ramanuja சொல்லி முடிக்க, உடனே அந்த பெண், திருப்பாணாழ்வார் அமலனாதி பிரான் அடியாருக்கு என்னை ஆட்படுத்த விமலன் என்கிறார் என்றாள். பிரமாதம், உடனே கண்டுபிடித்து விட்டாயே. சாமி, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், கேட்கலாமா? கேளு குழந்தாய். இது Ramanuja. சாமி, பெருமாள் கருட வாகனத்தில் செல்கிறார். பெருமாள் பெரியவர், கருடாழ்வார் அவருக்கு தொண்டு செய்பவர். ஆனால் லோகசாரங்க முனிவர் பெரியவர் அல்லவா, அவர் தோளில் ஆழ்வார் ஏறிக்கொள்ளலாமா என்று கேட்டாள். சிஷ்யர்களும் அந்த குட்டி பெண்ணும் Ramanuja என்ன சொல்லப் போகிறார் என்று ஆவலுடன் எதிர்பார்க்க, Ramanuja, பெண்ணே, நல்ல கேள்வி. திருத்துழாய் பெருமாளின் திருவடியில் இருக்கிறது, சில சமயம் அவனுடைய தோளில் இருக்கிறது. ஏன் திருமஞ்சனம் செய்யும் பொழுது எம்பெருமானது திருமுடியிலும் இருக்கிறது. ஆனாலும் திருத்துழாய் அவனுக்கு அடிமைப்பட்டதே. அதை போலத்தான் திருப்பானாழ்வாரும் லோகசாரங்க முனியின் தோளில் வீற்றிருந்தாலும் அவருடைய அடியவரே என்று புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் லோகசாரங்க முனிவர் வேண்டிக் கொண்டபடியினால் அவருடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு ஆழ்வார் அவர் தோளில் அமர்ந்தார். பக்கத்தில் இருந்த சிஷ்யர் ஒருவர் வசிஷ்டருடைய பேச்சை கேட்ட தசரதன் போலே என்றார். உடனே அந்த பெண் அனுப்பி வையும் என்றேனோ வசிஷ்டரை போலே என்று அடுத்த கதைக்கு தாவினாள். Ramanuja உம் அவருடைய சிஷ்யர்களும் அடுத்த கதையை கேட்க தயாரானார்கள். இந்த கதையை கேட்க சேனலுடன் இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
To watch more videos, please press the subscribe button and the bell icon.